வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் தொடர்ச்சியாகவும் மழைப்பொழிவுகள் என்பது தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை கோடை வெப்பமழை வெப்பச்சலன மழை என்றெல்லாம் தொடர்ந்து மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலும் மாநில அளவில் இந்த மழை பாதிப்புகளுக்கு மழை பாதிப்புகளால் உண்டாகிற நோய்கள் குறிப்பாக டெங்கு அதேபோல் மழைக்கால தொற்று நோய்களாக இருக்கிற வயிற்றுப்போக்கு டைபாய்ட் மஞ்சள் காமாலை எலிகாய்ச்சல் மற்றும் உன்னிக்காய்ச்சல் போன்ற பருவகால நோய்கள் பரவாமல் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மாநில அளவிலான டெங்கு மற்றும் தோய் தொற்று நோய்கள் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது கூட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் மாஸ் செக்ரட்டரி பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அதேபோல் குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் ஆணையர் என்ஹெச்எம்எம்டி டிஎன்பிஎச்எஸ்சி டிஎன்எம்எஸ்சி அதேபோல் இந்திய மருத்துவம் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அலுவலர்களும் மாவட்ட வாரியாக இருந்து இணை இயக்குநர்கள் துணை இயக்குநர்கள் கல்லூரி முதல்வர்கள் என்று ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட உயர் அலுவலர்கள் கலந்து கொண்ட கூட்டம் தொடங்கி இருக்கிறது இன்று ஒரு நாள் முழுவதும் இந்த கூட்டம் இங்கே நடைபெறவிருக்கிறது இந்த கூட்டத்தை பொறுத்தவரை இந்த வடகிழக்கு பருவமழையின் போது இந்த நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பதற்குரிய நடவடிக்கைகள் என்னவெல்லாம் எடுப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் கலந்து ஆலோசனை செய்யப்படவிருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த ஆண்டுக்கான பாதிப்பு என்பது டெங்கு பாதிப்பு என்பது பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது இறப்புகளை பொறுத்தவரை நான்கு எண்ணிக்கையில் நிகழ்ந்திருக்கிறது கடந்த ஆண்டுகளில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பனிரா பனிரெண்டில் அறுபத்தி ஆறு இறப்புகளும் ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து இறப்புகளும் இவை இரண்டு ஆண்டுகளில்தான் அதிகபட்சமான இறப்புகள் என்பது பதிவாகியிருந்தது அந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து இந்த டெங்கு பாதிப்புக்குள்ளானவர்களை பட்டியலில் இணைப்பது என்கின்ற வகையில் தொடர்ச்சியாக அந்த பணிகள் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த ஆண்டு இதுவரை பதினோராயிரத்திற்கு மேற்பட்டவர்களுக்குரிய அந்த பாதிப்புகள் கண்டறியப்பட்டு உயிரிழப்புகள் என்பது குறைய தொடங்கி இருக்கிறது அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளை கண்காணிக்கும் பணியினை இந்த துறை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு முடிவுக்கு ஏற்ப இவர்கள் நாளையிலிருந்தே எல்லா மாவட்டங்களிலும் இந்த துறைகள் ஒருங்கிணைப்பு என்பது இப்பொழுது மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் இங்கே சென்னையில் நடைபெற்று கொண்டிருப்பதைப் போலவே அவரவளுடைய மாவட்டங்களிலும் சுகாதார மாவட்டங்களில் இதே போன்று அனைத்து துறைகளைச் சேர்ந்த ஏறத்தாழ பதினோரு துறைகள் இன்றைக்கு இங்கே பங்கேற்றிருக்கிறார்கள் இந்த பதினோரு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளையும் அந்தந்த மாவட்டங்களில் ஒன்று கூட்டி ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி பணிகளை ஆற்றிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வகையில் நாளையிலிருந்தே இவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தனியார் மருத்துவமனைகளையும் கண்காணித்து டெங்கு பாதிப்புகளை கண்டறிவது டெங்கு பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு தீவிர சிகிச்சைகள் அளித்து அவர்கள் யாரும் மருத்துவர்களை மருத்துவ மருத்துவர்களை நாடாமல் மருத்துவமனைகளுக்கு வராமல் தனியாக சிகிச்சை எடுத்துக்கொள்ள அனுமதிக்காமல் அவர்களுக்கு போதுமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது போன்ற பல்வேறு பணிகளை அந்தந்த மாவட்டங்களில் செய்யவிருக்கிறார்கள் கடந்த ஆண்டு இவர்கள் செய்த அந்த பணிகளின் காரணமாக இதே போன்று நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளும் அதற்கு பின்னால் நடைபெற்ற அந்த நிகழ்வுகளும் இன்றைக்கு பெரிய அளவில் அந்த பாதிப்புகள் என்பது கடந்த ஆண்டு இல்லாமல் போனது காரணம் கடந்த ஆண்டை பொறுத்தவரை உலகம் முழுவதும் ஒரு எண்பது நாடுகளில் இந்த டெங்கு பாதிப்பு என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்தது எனவே எப்படி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அறுபத்தி ஆறு இறப்புகளும் ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து இறப்புகளும் என்கின்ற நிலையில் ஒரு அச்சம் ஏற்பட்டதோ அதே மாதிரியான ஒரு அச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலும் திகழவிருக்கிறது என்கின்ற அளவிலே இருந்தது மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இது போன்ற கூட்டம் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் அப்போது நடத்தி அந்த அலுவலர்கள் எடுத்த அந்த முயற்சியின் காரணமாக அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து நடத்திய நிகழ்வுகளின் காரணமாக இன்றைக்கு இறப்புகளும் குறைந்திருக்கிறது பெரிய அளவில் அந்த டெங்கு என்பது நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறது இப்போதான் இதுவரைக்கும் இருக்கிறது பதினோராயிரத்தி அதாவது கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இதுவரை இருக்கிற பாதிப்பு பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு அதில் வந்து இறப்புகள் நான்கு என்கின்ற அளவில் பதிவாகி இருக்கிறது இந்த இறப்பை பொறுத்தவரை டெங்கு வந்த உடனே இறந்துடுறாங்கன்னு இல்லை இந்த நோய் பாதிப்பு வந்த உடனே உடனடியாக மருத்துவமனைகளுக்கு வராமல் வீடுகளிலேயே சிகிச்சை பெற்று நோய் பாதிப்பு கூடுதலானதற்கு பிறகு மருத்துவர்களை தேடுவது மருத்துவமனைகளுக்கு வருவது அது ஒன்று இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மிக மிக குறைவாக இருப்பவர்கள் குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்கள் குழந்தைகள் இந்த மாதிரியான பாதிப்புகள் உள்ளவர்களுக்கு இந்த டெங்கு வரும்போது உடனடியாக மருத்துவர்களை வந்து அணுகணும் நிலை எந்த காய்ச்சல் பாதிப்பாக இருந்தாலும் மருத்துவர்களை அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்வது அவசியம் அந்த வகையில் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்படுகிற அந்த விழிப்புணர்வின் காரணமாக இதுவரை

என்னென்ன மாதிரியான நோய் பாதிப்பு அந்த நோய் பாதிப்புக்கு கொடுக்கப்படுகிற மருந்துகள் அந்த மருந்தின் வீரிய தன்மை இவைகள் எல்லாம் தொடர்ந்து பரிசோதனை செய்யப்பட்டு அதுக்கேற்ற நீட்டும் வேணா நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் கொள்கை நீட்டுக்கு விளக்கு அளிக்கணுங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பிய போர்க்குரல் இன்றைக்கு இந்தியா முழுக்கவும் ஒழிக்க தொடங்கியிருக்கு அதே மாதிரி நெக்ஸ்டும் நெக்ஸ்ட்டுக்கு எதிராகவும் அந்த மாதிரியான ஒரு இல்லை இல்லை இப்போ அது அது அதுதான் இப்போ இப்போ நம்ம செய்தி பதிவு பண்றதே எதிர்ப்புங்கிறது தானே எதுமா நூற்றி நாலு நூற்றி நாலு உதவி என்ன இருக்குது நாற்பதுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் எப்பவுமே பணியில இருப்பாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பண்ணி தமிழ்நாட்டில் பொறுத்த எந்த மாவட்டத்தில் வந்து அதுக்கு நம்ம

கன்னியா இது நம்ம கிருஷ்ணகிரி திருப்பூர் இந்த மாதிரி ஒரு பத்து மாவட்டம் இப்போ அதுக்கு தான் ரிவியூ பண்ண போகிறாங்க இப்போ நேற்றுக்கு இருக்கிற இரநூத்தி அஞ்சுலேயும் அநேகமாக இந்த ரேஷியோவும் அங்கே இந்த ஐம்பத்தேழு ஏழு சதவீதங்கிறது அந்தல தான் இருக்கும் ரிவியூ பண்ணி அடுத்து என்ன பண்ணணுங்கிறத முடிவு வந்து இந்த டோர் டு டோர் போக முடியும் அந்த பணியாளர் என்னமே இல்லை கர்ப்பிணி இல்லை

வாழை மட்டில் தே தேங்கி நிற்கிற நீர் இந்த மாதிரியான இடங்கள்ல அப்புறப்படுத்தி சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் நோட்டீஸ் கொடுக்குறாங்க அது பெருநகர சென்னை மாநகராட்சியெல்லாம் வழக்கமாகவே ரெகுலராகவே அதை பண்ணி நிற்கிறாங்க எங்கேயும் எங்கேயும் அதை அலோவ் பண்ணலங்கிறது எங்கேயுமே இல்லை இல்லை அதுதான் இப்போ அதுக்காக தான் இப்போ கடந்த ஆண்டுகளில் வந்து அந்த லிஸ்ட்டை இதில் அந்த இந்த பட்டியலில் இணைக்கிறதுல பெரிய முயற்சி எடுக்காமல் இருந்தது இப்போது இப்போது போ போன வருஷத்துலருந்து இந்த நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு மருத்துவமனைகள் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளை ஒருங்கிணைச்சு டெங்கு மாதிரியான பாதிப்புகள் தென்பட்ட உடனே அரசு அதிகாரிகள் இந்த லிஸ்ட்டில் சேர்க்குறாங்க அவங்கள தீவிரமாக கண்காணிக்கிறாங்க எந்த மாதிரியான அவங்களோட நோய் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கண்காணிக்கிறாங்க அவங்களுக்குமே இது ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டோம் நம்ம தனியார் மருத்துவமனைகளில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு முடியாதப்ப அரசு மருத்துவமனைகளுக்கு போங்கன்னு சொல்றத அந்த பழக்கத்தை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத ஏற்கனவே அறிவுறுத்திருக்கோம் இல்லை அது தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம் வேற அழுத்தங்கள் இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக அது கட்டாயமா அது மாதிரி பண்ணக்கூடாது உங்களால் முடியலன்னா அப்போயும் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பலாம் இல்லை உயர் சிகிச்சைக்கு என்ன வழி இருக்கோ அதை பண்ணலாம் அதை விட்டுட்டு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு ஆமாம் அது மாதிரி பண்ணலாம் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு முடியாதப்ப அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்புறதுங்கிறது கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இப்போ இந்த செய்தி மூலமா சொல்லுங்க ஆமாம் அது இப்போ அதுக்கு தான் இப்போ நகராட்சி துறை மாஸ் செக்ரட்டரி வந்திருக்காங்க ஊரக உள்ளாட்சி செக்ரட்டரியும் இப்போ லைனில் இதில் வீடியோ கான்ஃபரன்ஸில் இருந்திருக்காங்க இப்போ எங்கெங்கே வந்து கூடுதலாக அவங்க மேன் பவர் போடணுமோ அது துறையில் வந்து இந்த பருவமழைக்கு ஏற்ற மாதிரி தற்காலிக பணியிடங்களை அவங்க வந்து போட்டு அதை பண்ணுவாங்க இல்லை அது பண்ணுவாங்க இப்போ இருபத்திரெண்டாயிரத்துக்கு மேலே இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க இப்போ அதுக்கு இன்னும் அடிஷ்னலாக எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க